ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆறாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுற்றெழுத்துக்கள் வரை ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போது வினா எழுத்துக்கள் பார்க்கலாம். சரி, இந்த வினா எழுத்துக்கள்னால் என்ன? ஆக்சுவலாக வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். மொத்தம் எத்தனை வினா எழுத்துக்கள் இருக்குது? ஐந்து வினா எழுத்துக்கள். இந்த எழுதியிருக்கோம் பாருங்க. ஏ ஏ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆ ஓ யா கேட்பாங்க. மொத்தம் எத்தனை வினா எழுத்துக்கள் உள்ளதுன்னு கேட்பாங்க. எத்தனை? ஐந்து வினா எழுத்துக்கள் உள்ளது. சரி, இந்த வினா எழுத்துக்கள் எங்கெங்கே வருதுன்னு பார்க்கலாமா? மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் ஏ யா. இந்த எக்ஸாம்பிளை பாருங்களேன். எங்கு ஏ இந்த வந்திருக்கா, யாருக்கு யா இந்த வந்திருக்கா. ஏவும் யாவும் மொழி முதலில் வருபவை. மொழி முதலில் வருபவை எத்தனை எழுத்துக்கள்? ரெண்டு எழுத்துக்கள். என்னென்ன எழுத்துக்கள்? ஏ யா. சரி, இப்போ மொழி இறுதியில் வருபவை எத்தனை எழுத்துக்கள்? அதுவும் ரெண்டு எழுத்துக்கள். அது என்ன எழுத்துக்கள்? ஆ ஓ. பேசலாமா, தெரியுமோ. இதை பிரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பேசலாமா, இப்போ மா பிரித்து பார்த்தா இம்மு ப்ளஸ் ஆ, இந்த ஆ இருக்கா. அதே மாதிரி தெரியுமோ, இந்த மோவை பிரித்து பார்த்தா இம்மு ப்ளஸ் ஓ. மொழி இறுதியில் வருபவை எது? ஆவும் ஓவும். மொழி முதலில் வருபவையும் ரெண்டு எழுத்துக்கள், மொழி இறுதியில் வருபவையும் ரெண்டு எழுத்துக்கள். ஏ யா ஆ ஓ. சரியா? இப்போ மொழி முதலிலும் வருபவை இறுதியிலும் வருபவை. அது எத்தனை எழுத்து? ஒரே எழுத்து. என்ன எழுத்து? ஏ. இங்கே பாருங்க, ஏன் முதல்ல வந்திருக்கா, ஏ வந்திருக்கா, நீ தானே. இதை பிரித்து பார்த்தா என்ன வரும்? ஏ வரும். புரியுதா? இப்போ அடுத்தது அகவினா புறவினா. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துருப்போம்? அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்துருப்போம். அது அப்படியே தான் இங்கே இருக்க போகுது. அங்கே என்ன பார்த்துருப்போம்? அகச்சுட்டுல சுட்டெழுத்துக்களை நீக்கினால் அகச்சுட்டு மீதி இருக்கிற எழுத்துக்கள் பொருள் தராதுன்னு பார்த்துருப்போம். அதே தான் இங்கேயும் அகவினாலையும். இந்த வினா எழுத்துக்களை நீக்கினால் மீதி இருக்கும் எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை, அது அகவினா. புறவினானா வினா எழுத்துக்களை நீக்கினால் மீதி இருக்கும் எழுத்துக்களுக்கு பொருள் உண்டு, அது புறவினா. அகச்சுட்டு புறச்சுட்டு, அகவினா புறவினா, அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க, ரெண்டுமே உங்களுக்கு மறக்காது. இப்போ பாருங்களேன், இந்த வினா எழுத்துக்கள் ஏ தானே இதில் வினா எழுத்து. இந்த ஏ எடுத்துட்டா தூ மட்டும்தான் இருக்கும், பொருள் தராது. யா எடுத்துட்டா இரு மட்டும்தான் இருக்கும், பொருள் தராது. ஆனால் இங்கே பாருங்களேன், அவனா, இதை எப்படி பார்க்கலாம்? அவன் ப்ளஸ் ஆ. ஆங்கிறது என்னது? வினா எழுத்து. இந்த ஆவை நீக்குனா கூட அவனுங்கிற பொருள் இருக்கு. அதுதான் அகவினாவும் புறவினாவும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருளை தருவது புறவினா. அகச்சுட்டு புறச்சுட்டு, அகவினா புறவினா ரெண்டும் ஒன்று தான். அது அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க, மறக்காது.